அது பார்த்து வாராவோ சொன்னாரோ ஏதாவது தந்தை உன்னை கேட்டு வாராவோ சொன்னாரோ.
தம்பி.
அதாவது பள்ளிக்கூடம் சென்ற குழந்தையானவன் நல்ல முறையில் வாசிக்கின்றானா அல்லது வாசிப்பதை விட்டுவிட்டு ஏதாயிரம் துன்மார்க்கமான செயலையெல்லாம் புரிந்து வருகிறானா என்று தெரிந்து வா சொன்னாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொன்னாரு. அழிச்சிட்டு வான்னு சொன்னாருங்க.
அது மட்டும்தான் தெரியும்.
அது மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது எனக்கு.
அந்த மன்னர் மன்னர் தந்தை முன்னே எனது வார்த்தை யாரும் என்று நின்றே இப்ப சொல்லக்கூடிய பலவிதமான வேத சாஸ்திரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு வா என்றுதான் கட்டளை இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
நான் அதை மீறி உன் வார்த்தை மீறி அங்கு வந்துவிட்டால் தந்தையானவர் பள்ளிக்கூடம் சென்றவன் வாசிப்பதை விட்டுவிட்டு நீ ஏண்டா வந்தாய் என்று என்னை தண்டித்தால்
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ அதுக்கு நான் ஆளா வரேன்.
நீ என்ன பெண் பிள்ளையா?
இல்லை, என் தலை கொடுக்குறேங்க.
உன் தலை எதுக்கு ரசம்
இல்ல இல்ல, அதுக்கு பாத்தியா போடுறேன் நான்.
அந்த வார்த்தைக்கு முன்னால் இருக்கிறேங்கிற.
ஆமா.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ எப்படி சந்தேகம்?
இப்ப ஒரு சபையில எனக்கென்று ஒரு சிநேகிதம் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவரை கேட்டு தெரிந்து பிறகு வரேன்.
அப்படியா? ஆ கேளு.
உனக்கு எப்ப குட்டி இருப்பாங்க சனிதவாளில.
ஆ இது லக்கூர்ல உங்களுக்கு இல்லை சொன்னது சொல்லுங்க.
ரெண்டு வருஷமா படாத பாடு.
ஆ ஆ
ஆமா.
இன்னைக்கே தள்ளாடி உட்கார்ற நேரத்துல விட மாட்டேங்கிறார்.
ஆ
வந்துதான் ஆகணும் அப்படின்னு என்ன செய்யறது?
ஆமா ஆமாங்க. ஆ
அதை இன்னதென்று யானாடுகிறேன். ஓ மருகரி முருகரி அப்புசாட்சரி அச்சுதா உச்சுதா பல்யாயுதா பாண்டவர் பூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா பாண்டுரங்கா பரமவாதா நந்தநந்தனா காலிங்கநந்தனா ஆயாதேயா வெண்ணையுண்டவாயா கார்மேகவண்ணா கமலக்கண்ணா அச்சுதா சச்சுதா அரிரங்கா ஆபத்பாண்டவா அநாகர்ச்சகா ஆதி பஞ்சாத்திரகீதா அகிலாண்ட கோடி உட்பாண்ட நாயகா சங்கச்சக்கராயுதா கோதண்டபாணியே நீலமேக சாவல்வர்ணா நந்தா முகுந்தா வைகுந்தா மாதவா கேசவா பக்தவச்சலா பரமதயாளா லீலா வினோதா பாண்டுரங்கா பரமபாலா என் பிதாவானவர் என்று அழைப்பித்த காரணம் அதை இன்னதென்று யாரா?
நான் இங்கிருந்து பகவானுக்கு டெலிபோன் வைத்து கேட்டேன்.
எத்தனை எலி இருந்தது அதுல?
அடடே, டெலிபோன் என்றால் இப்ப தற்போது பேசுறாங்களே தொலைபேசி.
ஆ? ஆ. இப்ப செல்போனை வச்சுக்கிட்டு பேசுறாங்க.
ஆமா.
செல்லு.
அப்படி போல கேட்டு பார்த்தேன்.
ஆ.
அவர் எனக்கு எவ்விதமான பயிர் அளிக்கும் அல்ல, உங்கள் வார்த்தை நம்மை நான் வருவதற்கும் அல்ல, நீங்கள் எல்லாம் அந்த வழியே போகலாம்.
ஆ. ஆ. வந்தவைய போலாமா?
ஆமா.
ஆனா அப்ப எங்க அம்மா ஒரு முக்கோ ரெண்டு முக்கோ ரெண்டு முக்குல என்ன முக்கி பெத்து விட்டாங்க. இத்தப்புறம் உடம்பா தூக்கிட்டு நான் தான் போக முடியுமா? இல்ல எங்க அம்மா தான் சம்பாதிப்பாங்களா? அந்த வழியா போக முடியுமா இப்ப?
அடடே, வந்த வழி என்றால் அந்த வழி அல்ல.
ஆ? ஆ.
அதாவது அருகு நுனி பரியனையே சிறிய தொடு பெரிய தொடு ஆகமாகி ஒரு பால ரூபமாய் அருகம்புல் நுனி முனையில் எவ்வளவு பனிநீர் தங்குமோ அத்தனை போல புருஷாக்கள் வித்தானது தாயுடைய கர்ப்பகோலத்திலே அருகம்புல் நுனி முனையில் எவ்வளவு பனிநீர் தங்குமோ அப்படி போல தங்கி அது கடுகு போல உருண்டு முத்து போல திரண்டு முன்னூத்தி அறுபது பலம் மாமிசமும் முன்னூத்தி முப்பத்தி ஏழு சந்து பந்துகளும் ஐநூத்தி பத்து சுள்ளளவுகளும் எழுபத்தி ஈராயிரம் நாடி நரம்புகளும் ஐநூத்தி பத்து சுள்ளளவுகளும் மூணரை கோடி ரோமம் நாலு அவனும் மூணு குடங்களும் ஆளாக்கு ரத்தம் ஆளாக்கு பித்தம் இப்படியெல்லாம் தாயுடைய கர்ப்பத்தை தங்கி பத்தாவது மாதம் இந்த பூமியில பிறப்பு நோக்கிறோம் அல்லவா?
ஆ. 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 ஆ.
அதற்கு ஒப்பால் அந்த வழியே போக முடியாது.
ஆ. அதுதான் சொல்றீங்களா?
இல்ல இல்ல.
ஆ.
இப்ப எங்க வந்தீங்க?
அரண்மனையில இருந்து வந்தான்.
அதாவது தந்தையிலிருந்து அந்த வழியே தான் போக சொன்னேன்.
வந்தான். அந்த வழியா நான் போய் இப்ப தம்பி இல்லைன்னு சொன்னா அப்பா என்ன பண்ணுவாரு? நாம கூப்பிட்டு மதிச்சு வரவில்லை என்று அகார கோபம் கொள்வாரு.
அப்படியா?
கடும் கோபத்துக்கு ஆளாகணும் நீ.
அவர் போக நாள் ஆகணுமா?
அப்புறம் என்ன, நீ கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஒண்ணும் சொல்ல முடியாது.
முதல்ல ஓம் பொழப்பு கட்டு போகும்.
ஆ, என் பொழப்பு வீணா போயிடும். ஆ, ஆமாங்க.
உன் பெருசாரி பிள்ளைகளை பொழைக்கணும். உன் வார்த்தை நம்பி நாங்க வரணும்.
ஆமா.
இல்லையா? அப்படி வருவேன்.
ஆ.
தந்தைக்கு நான் வணக்கம் தெரிவிப்பேன்.
ஆ.
அவர் என்னை ஆசீர்வாதம் கொடுத்து விட்டால் உங்க பக்கத்துணையெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆ. சரி,
ஏன்டா வாசிப்பதை விட்டு விட்டீங்க, ஏன்டா வந்தா என்று தண்டித்தால்
அதுக்கு நான் ஆளா வரேன். நான் தான் பா- பாட்டியே போடுறேன்.
அப்படியானால் இங்க வருகிறேன்.
ஆ. ஆ, புறப்படலாம்.
ஐயா ஐயா, எந்த சருணா
ஐயா,
ஐயா தந்தையா உன் பாதம் சரணம் பூரித்தேனே. தந்தையா உன் பாதம் சரணம் பூரித்தேனே. தந்தை காப்பாற்று இரண்டாக கை கட்டி கும்பிட்டு போற்றினேன்.
ராஜா.
ஐயா,
அம்மா புலானா
தங்கள் பொற்பாத கமலனுக்கு அடிய அஷ்டாங்க பொற்பாங்க நவாங்க கிரியாங்க யோகாங்க தசாங்க என்று சொல்லக்கூடிய சாசாவாகிய நமஸ்காரம் ஐயா.
அம்மா புலானா, ஏன் பாதத்தை ஆதரவாக செய்து விட்டான் ரெண்டாயிரத்துக்கு சோவாருமா என்று ஆசீர்வாதம் அளித்திருக்கிறேன்.
தந்தையே. சூரகஞ்சகி,
தம்பி, நம்ம சம்சாரம் எப்படி?
உன் சம்சாரம் பாரு போச எனக்கு தெரியாதுப்பா, இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
வேகமா சொல்லுங்க.
என் சம்சாரத்தை கேட்கல, நம்ம சமாச்சாரம் எப்படி?
பாக்கலையா?
நான் பள்ளிக்கூடத்துல பேசிக்கிட்டோமா?
ஓஹோ, அங்கிருந்து இங்க வந்தவன் தந்தைக்கு வணக்கம் சொன்னியே, என்ன சொன்னாரு?
ஆ, எப்படி? ஆ, என்ன சொன்னாருன்னு கேக்குறேன்.
அதை கேட்டியா?
ஆ
ஆனா நானும் தந்தைக்கு வணக்கம் தெரிவித்தேன், அவர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இதுக்கு பாரு, உன் பக்கத்து எனக்கு தேவையில்லை, உன் கவிதாட்சியும் எனக்கு தேவையில்லை, நான் மட்டும் நான் போறேன் பள்ளிக்கூடம், நீ மட்டும் போ.
ஏ, நீ இப்ப எங்க போறங்க?
உன் சம்பளம்லாம் பாத்தீங்களா போதும். அப்புறம்
பள்ளிக்கூடமா?
பள்ளிக்கூடம் போறேன்.
ஐயா எதுக்கு கூப்பிட்டாருல கேட்கறது இல்லையா?
ஓஹோ,
இப்ப தூங்குற புள்ள பால் குடிக்குமா, ஐவுற புள்ள பால் குடிக்குமா?
அது எங்க தூங்குறி போறான் புள்ளவ?
இவ்வளவு தூங்க விட்டது போன பாத்துக்கிட்டு இருக்குங்க, போன பாக்குது.
குழந்தைன்னு பிறந்த உடனே போனை வாங்கிக்குவோம், அதையும் மீறினா ஒரு பாட்டில் கையில் கொடுத்து வந்துக்குவோம்.
ஆ, ஆமா,
ம், அந்த அழுவ சத்தமே வரல.
போய் கிண்டி நோட்டு கேட்டாதான் அப்ப
அதாவது ஓடுற கையில் காலை பிடிச்சா அது உடனே பலன் கிடைக்கும்.
உடனே பலன் கிடைக்கும். ஆமா, ஆ, கண்டிப்பா.
அப்படி போல தந்தையை நான் கேட்டாதான் சொல்லுவாரு.
ஆமா, ஆ, கேளுங்க.
கேட்டு பார்த்தேன். ஐயா ஐயா பள்ளிக்கூடம்
அம்மா புலானா,
ஐயா,
ஐயா
ஐயா,
ஐயா.
அப்பா பிரகலாதனா,
நான் பள்ளிக்கூடம் சென்று அதாவது ஐநூறாயிரம் கோடி மதிப்பெண்ணுவார்கள் என்ற குழந்தை இருக்கிறாரே, அவரோடு படித்துக் கொண்டிருந்தேன். அதை விட்டுவிட்டு சூதகஞ்சி விட்டு அழைத்தீர்களே, அவருடைய காலம் தெரிவிக்க வேண்டும் ஐயா தந்தையே.
அப்பா பிரகலாதனா, ஏய் பள்ளிக்கூடத்தில் சுக்கரமானத்தில் நாலு வேதம் ஆறு சாஸ்திரம் நாலு புராணம் முப்பத்தெட்டு யாகம் முப்பத்தொரு தர்மம் முப்பத்தொரு நடிக்காரம் எண்பத்தாறு தத்துவம் நூத்தி எட்டு போதை காசிகாண்டம் கன்னடகாண்டம் நாடகம் கலித்துறை கப்பச்சண்டு வெண்பா கவி யானைக்கவி யானைக்குமி இப்படி பலவிதமான சர்வதிக்காரெல்லாம் பகுத்து வரும் முடியாது தெரிவித்தேன். நீ என்ன சொல்லிட்டு தெரியுமா? எல்லாம் துக்காலா சரியானா துக்காலா துக்காலா
ஏ துக்காலா
சொல்ல பெருமையாக வார்த்தை சொன்ன
அப்படி ஒன்று நான் பிழையான வார்த்தை பேசவில்லையே.
பிள்ளையார வார்த்தை சொல்லியா சொன்னால எப்படி சுக்கரமான் பண்ண கெஞ்சி கெஞ்சி நின்று சொல்றேன்னா எல்லாரும் அக்கர்மா சொல்ல.
என்னென்ன சொன்னார்
கீர்த்திக்கு அருமையாக
அப்படின்னு சொல்றாரு.
என்னடா வார்த்தை சொன்ன?
அப்படி ஒன்று நான் தவறான வார்த்தை பேசவில்லையே.
தவறான வார்த்தை சொல்லாத. அந்த சுக்கரமான் பல்ல கெஞ்சி கெஞ்சி சொல்றான்டா.
என்னென்ன சொன்னார் அவரு? அப்படி என்ன சொன்னாரு?
உனக்கு மாயவ திருமட்டான் மாயவ திருமட்டான் உனக்கு எவ்வளவு வந்தனுக்கு தருவம் என்றார்.
பள்ளிக்கூடத்துல வந்து முடிக்க வந்தா மாயவன் இருக்கானா? எந்த பையன் இருக்கிற அவனுக்கு தெரியாத
சிநேகிதன் எத்தனையோ பேர் இருக்காங்க, அதனால என்ன கிடக்குது?
எத்தனை பேர் இருக்கானா?
ஆ
யாரும் தப்பினா சொல்ல மாட்டான், யாரும் தப்பினா சொல்ல மாட்டான். சுத்தினே சொன்னது மனசுக்கு புரிஞ்ச மாட்டான். பையல பையனா உன்னை எப்படிலாம் நினைச்சேன் தெரியுமா?
ஆமா ஆமா.
எல்லாரும் புத்தியவா ஆடி இருந்தேன், எல்லாரும் புத்தியவா ஆடி இருந்தேன், எல்லாம் புத்தியவா இருந்த எண்ணி எண்ணியே நல்லா புத்தியா படிச்சுக்கிட்டு வருவேன், இந்த நாட்டுக்கு இளவரசனா வருவேன் அப்படிலாம் உன்னை நினைச்சேன்டா.
ஆமா. ஆமா. ஆ.
உனக்கு அந்த அறிவுலாம் இல்லடா. எல்லாரும் பட்டியா பதினையா, எல்லாம் பட்டியா பதினையா, எல்லாம் பட்டியவா நினைச்சிட்டு வாக்கியா மூணு.
நல்லா
பத்தி விசுவாசத்தோட படிச்சுக்கிட்டு வருவேன், இந்த நாட்டுக்கு எனக்கு பின்னால இளவரசனா வருவேன் அப்படிலாம் உன்னை நினைச்சேன்டா. உனக்கு அந்த அறிவுலாம் இல்லடா.
இப்போ அப்படிதான் இருக்கேன், இப்போ அப்படிதான் இருக்கேன்.
இப்போ அப்படிதான் இருக்கான்.
ஆ
அப்படி இருந்தா ஏன்டா சொல்றான் அவன்? ஏன் சொல்றான்னு சொல்றோம்?
என்ன சொன்னாரு?
ஊமே கண்ட கடை போட்டுருக்கிறான்.
அப்படி தவறா என்னதான் சொன்னாரு?
தவறா சொல்லியிருந்தாவா? எல்லாரும் அப்படியே சொல்ல பேசு, அப்படியே சொல்ல பேசு, எல்லாம் அடுத்து சொன்னால் அவனுக்கு செய்யல. அப்படி சொல்லாத வார்த்தைய எந்த பயலாவது அவன் சொன்னான்னா அவனை வச்சாத மரியாதை எல்லாரும் சொல்லலாம்.
ஆமா.
பேதமை உதய வந்தானா அருநரக தண்ணில் விழுந்து அலறு வரும் தும்பை என்பாம். ஒரு மொழி சொல்ல மாட்டான், ஒரு மொழி என்று காத்தல்
ஆ
ஊரவே எளிய பாப்பா இறுதி சொன்ன தேதி செவன செப்புவா செப்புவாயே. ஐயா ஐயா, ஒரு வருஷமாகட்டும் ஒரு மாதமாகட்டும் ஒரு நாயாகட்டும், ஒரு மொழியாகட்டும், ஒரு வாரம் ஆகட்டும், தனக்கு மூத்தவருடைய வார்த்தை யார் அவர் தட்டாரோ அவர் நரகவாதி நரகத்தில் இருந்து தட்டாளிப்பார் என்று பழமொழி சொல்வார்கள். அதை போல நீ செய்த குற்றத்தெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். அந்த சுதந்திரமாவோடு தட்டி சொன்ன வாக்கிட்ட சொன்னா
ம் ஆட்டு போட்டியா?
ஒரு மனமாகி ஒரு மனமாகி ஒரு மனமாதி ஒரு மனமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணவு கலங்கி ஒழுகிய விந்து கூறுகிறோனிதம் மீதில் கலந்து பணியலர் வாதி செழுதுளி மாறி பண்டியில் வந்து புகுந்து திறந்து பதுமவரும்பு கமலமிகன்று உருவமுமாகி உயிர்வளமாது ஒன்பது சென்று நிறைந்து மடந்தை உதிரமகன்று புலியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து தெருவிலிருந்து புழுதி அளந்து கெடிய வாழறு ஓடி நடந்து அது ஐந்து வயதாகிய விளையாடி
ஏங்க இங்கதான் இருக்கா?
என்ன ஒரு ஆடவனுக்கு ஒரு பெண்
ஒரே பிள்ளை வர முடியாது.
தரும் ஞான குருபதேசம் முத்தமிழும் கல்வி கற்று உணர்ந்து வளர்வினை போலே பருவமும் விளம்ப வயது பதினாறு வீராயமும் வந்து மதன சரூபன் இவன் என்ன மோகம் மங்கையர் கண்டு மருந்து திரண்டு பருவமயங்கி இதளமதுண்டு பழமையும் மாறி இளமையும் மாறி வாய்வல் விழுந்து மத விரோத குரோதமடைந்து அவ செங்கையில் ஓ தட்டுமானார்
ஏங்க? ஆ
கதி கூறி வருவதர் போவதர் முருகது கூறி மந்தியனும் படி குந்தி நடந்து சிதறும் நேரம் திருவிழந்து சுனையமிழந்து தொகையவாளர்கள் தோரணி கொண்டு கலியுகமீதில் இவர் மரியாதை கண்டவரெல்லாம் சஞ்சலமிஞ்ச கலகல வந்து மலசல வந்து கால்வழி மேல் வழி போவதறியாமல் மறையவன் பிரம்மன் எழுதியபடியே வந்தது கண்டம் என்றவர் வந்து இனி என்ன கண்டோம் இனி என்ன சொந்தம் என்றவர் மனதினில் கடனுரை பேச்சு கடமையை கஞ்சி ஒழுகிட வந்து காலம் நாடு சுவாசமுதிர்ந்து இந்த நெஞ்சை தடுமாறிய வரும் நேரம் வடிவமும் இறங்க வடிவகம் போலே வடிவமும் இறங்க மாமலை போல் யமதூதர்கள் வந்து மலை கொண்டு வீசி உயிர் கொண்டு போக மந்திரமைந்தர்கள் புரிந்துமே வந்து கடி நடந்து சுடலை அடைந்து பிறகடை மூட்டி தன் அலறை மூட்ட வெந்திடும் போது மாமிச இனங்கள் கருகிய எலும்பு உருகிய அடங்கி ஓர்விடி சம்பதித்தார் இந்த உடம்பு. ஈர ஜனனம், ஊன ஜனனம், ஆன்ம ஜனனம், ஆகாத ஜனனம், தோதக ஜனனம், முட்டா ஜனனம், மூர்க்க ஜனனம், அக்கர்ம ஜனனம், இந்த ஜனனம், அந்த ஜனனம், உடல் ஜனனம், மானிட ஜன்மா. உடல் ஜனித்த போதே
ஆ
அவனை கூப்பிடுங்க.
தம்பி ஐயா
இங்கதான் இருக்க
அப்போ பரவாயில்ல.
கூப்பிடுறாரு.
அரியாமையில இருக்கார்.
ஐயா என்ன ஜனனம் ஜனனம் உடல் எடுத்த போதே கர்மம்.
ஆமா ஆமா ஆமா.
ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்ன சொல்றா பேர சொல்.
தெரியாது ஐயா.
ஏன் தெரியாது உனக்கு?
இது இது தெரியாதுங்க உங்களுக்கு.
உனக்கு என்ன தெரியும்?
இத போய் அரியா போயிட்டு கேட்டுக்கிட்டு
ஜென்மம் தான் போய் தம்பியா கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆ ஆ தெரிஞ்ச கேட்டு போறான்.
அப்படியா நாலு காலையும் நாலு காலையும் கட்டி பாரிய உள்ள விட்டு
ஆ
அது இல்ல.
நீ பாட்டுக்கு
அடிச்சு விட நீ நீ வாத்தியாடுறா
ஏ
தெரியாது எங்களுக்கு.
ஆ ஆ
ம்.
ஜென்மம் என்றால் அப்படியா நாலு காலையும் கட்டி பாரிய உள்ள விட்டு மூஞ்ச கட்டி அப்படியே நான் ரெண்டு பேரும் தூக்கி தோல்ல வச்சுட்டு வந்தாங்க. செம்ம
ஆமா, ஆமா, அவனை கூப்பிட்டு கேட்கறான் கையில.
தம்பியா கேட்கணுமா?
ஆமா ஆமா.
தம்பி, அதாவது ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்னன்னு ஐயா கேட்கிறாரு.
சுதஞ்சிகி, ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்ன அப்படி என்பது உனக்கும் தெரியல, அப்பாவுக்கும் தெரியல.
எனக்கு தான் தெரியலையா? எனக்கு தான் எனக்கு தான் நல்லாவே தெரியுமா?
அதாவது ஜனனம் என்றால் ஒரு அநேக விதமான பாவங்களை எல்லாம் நீக்கி கோடி கோடி புண்ணியம் செய்தால்தான் ஒரே ஒரு ஆண்மக்களாக பிறப்பார்களாம்.
ஆ ஆ ஆமா.
அப்படி ஆண்மக்களாக பிறந்தாலும் போதாது.
ஆ
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
ஆ ஆ
மானிடராய் பிறந்த போதிலும் கூன் குருடு செவிடு பேடு நொண்டி சப்பானி இப்படி அவற்றை நீக்கி சுத்த லட்சணத்தோடு அமைவது அதிலும் அரிதான்.
ஆ ஆ ஆ
அப்படி சுத்த லட்சணத்தோடு அமைந்தால் மட்டும் போராது, ஞானமும் கல்வியும் நவிந்தல் அரிது.
ஆ ஆ ஆ
நல்ல ஒரு வித்தை புத்திகளோடு இவரோ ஒரு கல்விமான் அப்படி என்று கியாதி பெறுவது அதிலும் அரிதான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி கல்விமான் என்ற கியாதி பெற்றால் மட்டும் போதாது, தானமும் தர்மமும் தான் செய்வது அரிது.
ஆ ஆ ஆ
அப்படி செய்தால் மாணவர் என்ற வைகுண்டத்தில் சொத்தாக திறந்து அந்த ஜனனத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம்.
ஆ ஆ
ஆமா,
அதுக்கு பெயர் தான் ஜனனம் என்று சொல்லுவார்கள்.
ஐயா, இதுதான் ஜனனம்.
நான் சொல்லுங்க, ஜனனம் ஜென்மம் நானு அது தெரியுமா?
ஆ தம்பி.